ஓம் நமோ நாராயணா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதத்தின் இரண்டாவது நாள் இன்று. இன்றைய திருப்பாவை பாசுரம் பார்ப்போம். நீளா துங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயற் புதுவை ஆண்டாளரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதங்கள் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத்தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். இன்று நாம் காணவிருப்பது திருப்பாவையின் இரண்டாம் பாசுரம். வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் மூலம் ஆண்டாள் நம்மை பார்த்து இந்த பாவை நோன்பை நாம் எப்படி நோற்க வேண்டும், அந்த பாவை நோன்பை நோற்கும் பொழுது நாம் எப்படிப்பட்ட வாழ்வியல் முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறாள். அவள் சொல்கிறாள், வையத்தில் வாழ்வீர்பவர்கள் வாழ்வீர்களே வாழ்கின்றவர்களே, நாமும் நம் பாவைக்கு, இந்த பாசுரங்களில் நம் பாவை என்று குறிப்பிடுவது பாவை நோன்பை, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நாம் கிரமப்படி செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன கேளீரோ. முதல் கடமை, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி. பாற்கடலுள் பள்ளி கொண்டிருக்கும் நாராயணனின் அவன் அடியை நாம் பாட வேண்டும். முதல் முதல் விதி. பிறகு நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இது வெறும் நெய் பால் மட்டும் உண்ணாமல் இருப்பதல்ல. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்பது உணவு கட்டுப்பாடு அல்லது ருசி கட்டுப்பாடு. நம் நாக்கு ருசி, நாவின் ருசி க ஆட்பணிந்து நமக்கு விருப்பப்பட்ட உணவுகளை உண்ணாமல் விரதமாயிருப்பது நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். இது இரண்டாவது விதி. நாட்காலே நீராடி. இது நீராடுதல், அதுவும் நாட்காலே. நாட்காலே என்றால் விடியற்காலையில், காலை பத்து மணி, பன்னெண்டு மணி, மதியம், சாயந்திரம் அல்ல, விடியற்காலையில் நீராடி. மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். குளித்து விட வேண்டும், சுத்தத்திற்காகவும் புனிதத்தன்மைக்காகவும் குளிக்க வேண்டும். ஆனால் அலங்காரமாக மையிட்டு கொள்ளுதலோ அல்லது மலரிட்டு முடியதலோ அவர்கள் செய்வதில்லை இந்த நோன்பின் பொழுது. பிறகு செய்யாதன செய்யோம். செய்யக்கூடாது என்று நம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கும் எதையுமே இந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பின் பொழுது நாம் செய்யக்கூடாது. சாஸ்திரம் என்னவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறதோ, நகங்களை கட்டக்கூடாது, நம் முகசவரம் செய்யக்கூடாது என்பதிலிருந்து ஆரம்பித்து எதெது செய்யக்கூடாது என்று நம் சாஸ்திரங்கள் கூறியிருக்கிறதோ அவற்றை செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதோம். தீக்குறள் என்பது பிறரை பற்றி வம்பு, பிறரை புண்படுத்தும் மாதிரி, பிறரை இழிவாக பேசுதல் போன்ற தீக்குறள்களை சென்று போதோம். பிறரிடம் அதை பற்றி பேசுவது, அவற்றை பற்றி விவாதிப்பது, அவற்றை பற்றி வாதாடுவது எதுவுமே செய்யக்கூடாது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. பிச்சை என்பது இங்கே பிச்சை இடுதல் அல்ல, பிறருக்கு உதவுதல். பிறர் ஒருவர் வேண்டி வரும் பொழுது அவர்கள் வேண்டியதை நாம் கொடுத்து அவர்களுக்கு உதவுவது. ஆந்தனையும் கை காட்டி, நம்மால் முடியவில்லை, ஆனால் நமக்கு தெரிந்த ஒருவர் அவர் அந்த உதவியை கொடு செய்வாரேயானால், அந்த பொருளை கொடுப்பாரேயானால் அவரிடம் அவரை அனுப்பி வைக்கிறது வைத்தல். இதுவே ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இப்படி செய்யும் பொழுதுதான் நாம் இந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த இந்த சம்சார சாகரத்திலிருந்து நாம் உய்ய முடியும் என்பதை உகந்து நாம் பாவை நோன்பை நோற்போம் வாருங்கள் என்று ஆண்டாள் தன் தோழியரான நமக்கு, அவளின் தோழி, அவருடைய குழந்தைகள் நாம், நமக்கு அழைப்பு விடுக்கின்றாள். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம்.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். முப்பது நாளும் இந்த பாவை நோன்பில் வரும் முப்பது பாசுரங்களை பாடி அந்த நாராயணனின் திருவடிகளிலே நாம் சரணடைவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.